ஐயோ மணி என்ன அவள் தான் போகுது.
குடிக்கிறீங்களா?
Thank you.
மணி டீ வேணாம், ஒரு புண்டைய வேணாம், அவங்க கிடக்குறான் பைத்தியக்காரன்.
அவன் வரமாட்டான்.
எத்தனை முறை கூப்பிட வரேனா?
மணி டீ குடிக்கலையா மணி? ஆ வா.
நான் சாப்பிட்டேன் டீ
என்ன சாப்பிட்ட? எப்போ?
அது வந்து
இப்பதான் சாப்பிட்டேன் லட்சுமணன்.
லூசு. அதே பாப்பான் பத்து ஆயிரம் முறை.
ஏய்
இங்க வாங்க,
ஓடி கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன் போ.
எல்லாத்துக்கும் வர மாட்டியா?
ஐயோ
வா வா வா.
வாடா
ஏய் வா, வீடியோ போயிட்டுருக்கீங்க வா.
வா, இங்க உட்காரு வா. நீ தான் அணி வீட்டுக்காரங்க நல்லா க்ளோஸ் தானே, உட்காரு.
பா, மாப்பிள்ளை செஞ்சாயிடுச்சுப்பா. அப்புறம் அவங்க போறாங்க அக்கா
நீ திரும்பி குடுறா, சூத்த பின்னாடி காமிக்க, முன்னாடி திரும்பி குடுறா.
வெக்கப்படுறாங்க.
ஏ இப்ப என்ன ஏன் எடுத்து வறுத்தெடுக்கிற?
வச்சுருந்தாப்பா.
நீங்க இந்த பக்கம் வாங்க.
ஏன்
வேணாம்,
இஞ்சி டீ ஏதோ ஏலக்காய் டீ
தண்ணி மாதிரி.
தண்ணி மாதிரியா இருக்கு.
ம் ரொம்ப இருக்கும் தண்ணியா.
கொல கொலன்னு இல்லை.
கொல கொல இருந்தா வேணா, நல்லா இருக்காது. தண்ணி மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
ஏய் கொல கொலன்னு இருந்தா தான் நல்லா இருக்கும்.
எனக்கு எப்பயுமே தண்ணி மாதிரி இருந்தா பிடிக்கும்.
சி மணி, உனக்கு என்ன பிடிக்கும்?
என்னது?
கொல கொலன்னு பிடிக்குமா, தண்ணி மாதிரி பிடிக்குமா?
எனக்கு எப்பயுமே தண்ணி மாதிரி இருந்தா போதும் ப்ரோ, அதான் பெஸ்ட்.
அப்போ கொல கொலன்னு இருக்க வேணாமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏய் அதில் தான் எஃபெக்டாக இருக்கும். என்ன எப்படி சொல்கிற?
என்ன பண்றது
ஏலக்காய் போட்டதோ.
உனக்கு எப்படி தண்ணி மாதிரியா வரும்?
அப்படிதானே இருக்கு.
ஏ அப்படியே செல்ல தூக்கி உடைச்சிருவேன் நானே.
ஏலக்காய் போட்டிருக்கு.
இப்ப? என்னத்துக்கு நீ செல்லு தூக்கி உடைப்ப? ஏன் செல்லு உடைக்கிறதுக்கு நீ யாரு?
இந்த மயிலுக்கு எல்லாம் வேலை வேணும்.
ஏன்னா இவ்வளோ நேரம் ரொமான்ஸ் பண்ணீங்க, நீ யாருன்னு கேட்டு விட்ட?
அவ ஒன்லி ஆர்டிஸ்ட் ப்ரோ.
நான் அன்னைக்கு டீ இல்லையா வேணாமா?
பாத்தீங்கன்னா நிஷா வந்து எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி பாத்துக்கோங்க.
துண்டை கிழிஞ்சு
இப்படியே சொல்லிட்டு நான் கூட எல்லாரையும் எல்லாரையும் தங்கச்சி தான் சொல்லுவான், என்ன மட்டும் கிடையாது, எல்லாரையும் இப்படி இப்படி இப்படின்னு ஒரு ஆசுவான்.
தங்கச்சி தங்கச்சி தடை விட்டுருவியான்.
காட்டிட்டு இருந்தேன். இவரு கியூட்டா இருப்பாரு.
என்ன சைலண்டாக இருக்கு?
வெளியே விடு, வெளியே ஓப்பன் ஆயிடுது.
ம்
ஆஃப் அன் ஹவர் போயிட்டுருக்கு.
அதுல மேல இருக்கா? அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் அனிஷ் அங்காட்டு அங்க போய் ரெண்டு
பரவாயில்ல.
ஆமா.
ரஷ்மி எங்கடா?
பேரும் வந்துட்டாங்க. மேல பாரு, கடிகாரத்தாண்ட
என்ன எடுத்து போட்டு குடிச்சிட்டு
எடுத்து போடுறதுல
உனக்கு ஏன்டி இப்படி திமிரு கொழுப்பு?
பாக்ஸ்குள்ள இருக்கு, பாக்ஸ்குள்ள.
எடுத்து
எடுத்து போடுறதுல இருக்கான். இங்க வாங்க,
ஐயோ என்ன கூடாதீங்க, என்ன கூடாதீங்க, என்ன கூடாதீங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. இப்படி இப்படி நான் எதாவது பிடிச்சிருக்கணும், நீங்க என்ன பிடிச்சி இழுக்கக்கூடாது. வாங்க.
ஏய் என்ன மணி பேசு மணி,
சொல்லுங்க ப்ரோ.
அவன் கிடக்குறான்.
உன் ஆள் பக்கத்து.
என் பக்கத்துல.
ஏய் என்ன நிஜமா சொல்றேன், பேசவும் சொல்லாத, ஒண்ணு புடுங்க சொல்லாத, ஆணைய புடுங்க வேணாம்.
இல்ல நமக்கு தான்.
அவன் புடுங்கினாலுமே என்ன பண்ணுவான், ஒண்ணு வான் இப்படி இழுப்பான், இல்ல இப்படி உராசுவான், இல்ல இப்படி தேய்ப்பான். இதான் அவன் புடுங்குவான், அவன் வேற எதுவும் புடுங்க மாட்டான். உக்காந்து ஒழுங்கா பேசவே மாட்டான்.
கத்திட்டு இருக்கிறாரு.